தமிழில் பார்த்தீங்கன்னா கல்லூரி திரைப்படம் மூலமாக கதாநாயகியாக அறிமுகமான நடிகை தமன்னா அவர்கள் ஆரம்பத்தில் கல்லூரி, கேடி மாதிரியான திரைப்படங்களில் நடித்த பொழுது அவருக்கு பெரிதாக வரவேற்பு கிடைக்கவில்லை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தமிழில் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகளை பெற துவங்கிய தமன்னா தெலுங்கிலும் கூட அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்து மேலும் விஜய் சார், அஜித் சார் மாதிரியான பெரிய நடிகர்களுக்கு ஜோடியாகவும் தொடர்ந்து நடித்திருக்காங்க. இதற்கிடையில வீரம் திரைப்படத்தில் இவர் அஜித் சாருக்கு ஜோடியாக நடிக்க பொதுவாகவே கவர்ச்சியாக நடிக்கும் தமன்னா அவர்களே அதில் கொஞ்சம் குடும்பம் பெண்ணாக மாற்றியிருக்கார் சிறுத்தை சிவா அவர்கள். அந்த சமயத்துல தான் நடிக்கும் திரைப்படங்களில் தலையில் சாயம் பூசிக்கொள்ள மாட்டேன் என்கிற விதிமுறையை நம்ம அஜித் சாரும் கொண்டு வந்திருக்காரு. மேலும் தமன்னா அவர்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் இளமையாக இருந்ததால அவர் அஜித் சாருக்கு ஜோடி போலவே தெரியவில்லையா. இதனையடுத்து அப்பொழுது பலருமே நம்ம அஜித் சார் தமன்னாவிற்கு அப்பா மாதிரி இருப்பதாகவும் என்று விமர்சனம் செய்து வந்திருக்காங்க. இதற்கிடையில இது குறித்து தமன்னா அவர்களிடம் பேசும்பொழுது அவர் பேட்டியில் சில விஷயங்களை கூறியிருக்காங்க. அதாவது ஒரு திரைப்படம் என வரும்பொழுது அதில் நம் இஷ்டத்திற்கு எதையும் செய்ய முடியாது, கதைக்கு எது தேவையோ அதை நடித்துக் கொடுக்க தான் நடிகர்கள் இருப்பதாகவும், ஒரு படம் என்பது ஒரு நபர் சார்ந்தது மட்டும் கிடையாது, பல பேர் இணைந்துதான் ஒரு திரைப்படத்தை உருவாக்கி வருவதும், எனவே முடிவெடுக்கும் போதெல்லாம் அந்த பல பேரின் முடிவுகளும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிறார் தமன்னா அவர்கள்.